எஜமான் காலடி மண்ணு எடுத்து நாங்கள் எல்லாம் பொட்டு வச்சோம். எஜமானவர் சொல்லுக்குத்தான் நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டோம். அப்படி பாடணும்.
சூப்பருங்க ஆத்தா.
ஆ
ஒரு வருஷம் அந்த பாட்டு எனக்கு வரவே மாட்டேங்குச்சு.
ஆமா ஆமா,
ஆனா உங்க வாயில நல்லா நுழையுதுங்க ஆத்தா. பாட்டுங்க ஆத்தா. நல்ல நோட் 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 நல்ல நோட் நோட்.
எப்படா
பாட்டு முழுசா வரலையேடா.
ரூபத்தாரா மச்சானா ரூபத்தாரா மச்சானா.
பாட்டெல்லாம் போதும், சாமான் எடுத்து வெளியில வை.
ஆத்தா நீங்க சந்தேகப்பட்டீங்கல்ல சாமியார் இருக்காண்டு உள்ள விட்டு பாருங்களேன்.
ஏ வாடா இங்க வாடா. குடிமகனை வர சொல்லுங்க.
டேய் பண்டிதா,
மூடி வெட்ட முக்காருவாயா உடஞ்ச வார காலுருவா ஆக மொத்தம் மொத்தருவா. இப்ப ஆளு இருந்தா வர சொல்லுங்க, இப்ப ஆளு இருந்தா வர சொல்லுங்க. அப்புச்சி கும்பிடுனுங்க அப்புச்சி. ஆத்தா பெரியாத்தா கும்பிடுனுங்க ஆத்தா.
ஆ வேணாம்
நடு ஆத்தா நடு ஆத்தா உங்களுக்கு கும்பிடணுங்க ஆத்தா.
அதெல்லாம் வேணாம்.
இளையாத்தா உங்களுக்கு கும்பிடணுங்க ஆத்தா. சின்னாத்தா சின்னாத்தா
என்ன?
சின்னாத்தா உங்களுக்கு கும்பிடுதுங்க ஆத்தா.
ஓ ஆச்சு.
அட ஐயா, ஏன்னா பிள்ளைக்கு பிள்ளையாவும் குடிமகனுக்கு குடிமகனும் உன்னத்தை நாங்கள் வச்சிருக்கோம்.
ஆமாங்க ஆத்தா,
எதுக்கு வச்சிருக்க?
வேலைக்கு வேலைக்காரனாவா வச்சிருக்கோம்ல.
ம்
ஆமாங்க ஆத்தா.
என்னைய பார்த்து என்ன சொன்ன?
கும்பிடணுங்க ஆத்தா,
பெரியாத்தாள,
ம்
கும்பிடணுங்க ஆத்தா, கும்பிடணுங்க ஆத்தா.
நடாத்தாவ, சின்னாத்தாவ?
சின்னாத்தாளுக்கு கும்பிடுதுங்க ஆத்தா.
அவன் நிறுத்தி நிறுத்தி
ஒரு தாக்கு. ஏ மாலை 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 வந்து
உனக்கு எந்ததும் தெரியாது.
ஆமா மாலை மாலை மாலை. ஐயோ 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 ஐயோ.
நான் நோகாம நிக்கிறாப்புல பாக்குறேன்.
ஆமா, என்ன அப்ப சொன்னீங்க நீங்க? உங்களை எதுக்கு வர சொல்லிருக்கோம் தெரியுமா?
எதுக்கு ஆத்தா?
ஏழு பிள்ளைக்குமே பிள்ளை இல்லாத காரணத்தினால அரண்மனையில உங்களை தான் பிள்ளைக்கு பிள்ளையா வளர்ந்துகிட்டு இருக்கோம்.
ஏங்க ஆத்தா, ஏங்க ஆத்தா, ஏங்க ஆத்தா?
சரியா? செய்ய வேண்டிய கடனை சரி. என்ன?
ஏழு பேத்துக்குமே பிள்ளை இல்லை.
ஆமா.
அட கடவுளே, தாயே, இறைவா, இறைவா,
ஆ ஆ என்ன என்ன?
வேளாங்கண்ணி தாயே, வேளாங்கண்ணி மாதா, உங்களுக்கு கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லையா?
ஆ ஆ என்னப்பு?
ஏழு பேத்துக்குமே பிள்ளை இல்லை.
ஆமா.
ஏங்க ஆத்தா உங்களுக்கு இல்லைங்களாத்தா?
ம் அது ஏன் எனக்கு மட்டும் அழுத்துற?
சைஸா பாக்குறானே.
ஏ எல்லாத்துக்கும் பிள்ளை இல்லைன்னு என் மக்களுக்கும் தெரியும். நீ சொன்னத மாதிரி நமது வேளாங்கண்ணி மாதா நீ சொன்ன ஆத்தா உங்களுக்கும் பிள்ளை இல்லையான்னு என்னடா அழுத்துற?
ஆமாங்க ஆத்தா. இந்த ஆத்தா தர்ம புண்ணியவதி.
என்னன்னு
இந்த ஆத்தா இறக்க மனசுக்காரங்க.
என்ன பண்ணுவேன்?
அரண்மனையில எனக்கு எதை கேட்டாலும் இந்திரா குடிமான உனக்கு இல்லாததா அப்ப எனக்கு தூக்கி தூக்கி கொடுப்பாங்க.
ஏழை
என்ன எனக்கு தெரியாம எப்படி தூக்கி கொடுத்த?
அட பழைய சோறு பழைய துணிமணி கேட்பேன், அப்ப தூப்பி.
பழைய சோறு பழைய குழம்பு, பழைய சோறு
ஏழை ஏழே நெட்டையனை நம்பினாலும் குட்டையனை நம்ப கூடாதடா.
என்ன உனக்கு தூக்கி தூக்கி கொடுத்துறோம்.
இதை ஏத்தி விடுறீல்ல?
பழைய சோறு பழைய.
சரி. ஓ பாவத்தை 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 திருவிட வேடா தம்பி. சரி, அப்பச்சிக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்லாம் செய்யணும்ல, சாமான் கொண்டு வந்தியா?
ஏங்க ஆத்தா, ஆத்தா நான் செய்யாம யார் செய்ய போறேன்?
ம்
ஏய் என்ன சொல்ற?
இல்ல வேலை இல்லைங்க ஆத்தா. நீங்க என்னைக்குனாலும் சொல்லி நான் செய்யாம இருந்திருக்கேனா?
ம் நான் சொல்லி நீ கேட்பல்ல?
ஆ இல்லைங்க ஆத்தா, இந்த ஆத்தா தர்ம புண்ணியவதி.
ஆ
இந்த ஆத்தாளுக்கு பிள்ளை இல்லைன்னு எனக்கு வகுத்தரிச்சேன்.
அதுக்கு என்ன?
இல்லை இல்லை இல்லைங்க ஆத்தா, அவ்வளோ தர்ம புண்ணியவதி.
ம் ம்
அரண்மனையில் இது மட்டுமா, போன வாரம் கூட பாருங்க ஆத்தா, உங்களுக்கு தெரியாம சேலையை தூக்கி கொடுத்தாங்க.
ம் ம் ஏய், பழைய சேலையே எடுத்து கொடுத்தேன் அவன் பொண்டாட்டிக்கு வேணுமுன்னு.
பொண்டாட்டிக்கு ஆத்தா.
ஏண்டா எடுவட்ட பயல.
ஏன் அது சேலை எடுத்து கொடுத்தான்னு சொல்லணும்,
ஆ தூக்கி கொடுத்தாக்குற.
சேலையை எடுத்து இல்லை, அவ்வளோ தர்ம புண்ணியவதி.
தூக்கி கொடுத்தாங்க.
ஆ சரி.
என்னங்க ஆத்தா, என் கேள்விக்கு என்ன பதில்?
ம் உன் கேள்வி இப்போ பதில் கொடுக்குறான். சாமானை காட்டு.
ஆத்தா ஜாமான் எடுக்கணுமா ஆத்தா?
சாமான் எங்கடா? சாமானே காணா.
அவசரப்படாதீங்க ஆத்தா, எந்த நேரமும் ஜாமான காட்டா ஜாமான காட்டுன்றது இருங்க.
ஆ
ஆத்தா என் ஜாமே சின்ன சாமான் தான்.
ம் ஆளை பார்க்கும்போதே தெரியுது. நான் எப்படி சின்ன சாமானை எப்படி ஒத்துக்கிறது? நான்
அதுக்காண்டி நான் பனை மரத்தை தூர தூக்கி போட்டு வர முடியும் எங்கள் தோள்பட்டு இல்லை
நீ சாமானை காமிச்சாத்தே நான் ஒத்துக்குவேன்.
ஆத்தா? என் ஜாமே சின்ன சாமான், ஆனால் தொழில் சும்மா நறுக்கு சுருக்குன்னு இருக்கும்.
ஆ எப்படிப்பா நான் ஏத்துக்கிறது?
ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, சும்மா குமுறி புடியும் குமுறி.
எதுல குமுறுற?
வேலையில் தாங்க ஆத்தா.
ஆ என்னன்னு?
எங் எங்கள் அப்பன் சொல்லிருக்காரு, மகனே நமது குடும்பம் சங்கீத பரம்பரை குடும்பம், எங்கள் குடும்பம்.
ம் ம்
எங்கள் அப்பன் சொல்லியிருக்காரு, நீ என்னைக்கு வெளியில ஜாமான் எடுத்து வெளியில வைக்கும் போது முறைப்படி சங்கீத பாட்டு படிச்சுதான் எடுக்கணும்னு இருக்காரு எங்கள் அப்பன்.
சங்கீத பரம்பரியமா நீங்க சொல்லி கொடுத்துருக்காளா?
ஆமாங்க ஆத்தா. சீர்காழி கோவிந்தராசன் சங்கீத பாட்டு, டி எம் சவுந்தர சவுந்தரராசன் பாட்டு சங்கீத பாட்டு, எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட்டு,
ஆத்தாடி. ஆ ஆ ஆ எல்லாம் கலந்து அடிச்சிருக்கியாப்பு.
இதான் உன்ன பாடுப்பா,
பூரா கலக்கிறது தான் ஆத்தா.
ஆ சரி, எல்லாத்தையும் முதல்ல விடுங்க பார்ப்போம்.
பக்தி பாட்டு ஒன்று. ஆ முத எங்க ஆத்தா
ஆ
அவசரப்படாத, விட்டுட்டேன்.
நீங்க நீங்க சொல்ல அவசரப்படுறீங்களே.
ஆ ஏய் முதல்ல பாட்டை விடுற வெட்டி பயல்.
நான் மனசு வரும்போது தான் ஆத்தா விட முடியும்.
ஆ பாருங்க பாடுங்க பாடுங்க.
சரிங்க ஆத்தா. முத பக்தி பாட்டு
ஆ வேளாங்கண்ணி மாதாவை வேண்டிக்கிட்டு நல்ல பாட்டா பாடணும்.
என் பாட்டு படமா ட்ரௌசர் உரியுதா?
ஆ
படியா
ஆ
படிக்குவாங்க ஆத்தா.
ஏழு எப்போ தான்டா படிப்ப?
எப்ப தாண்டடே
படிடா.
இருங்க ஆத்தா, இருங்க ஆத்தா. பக்தி பாட்டு எதுன்னு யோசனை பண்ணணும்ல.
ம்
ஊட்டி மேல பியூட்டி உன் பேரு என்னம்மா, அப்படி கேளு பாட்டி என் பேரு.
ஏய் அத்தாடி மாத்தி விடுறான் என்னைய. ஏலே பக்தி பாட்டுன்ட்டு ஊட்டி மலை பியூட்டியா?
என்ன காத்தா இது வேணாம் காத்தா.
இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு பாடு.
இன்னொரு பக்தி பாட்டு.
சக்தி சங்கீத பாட்டு.
ஏஞ்சாமான் காலடி மண்ணெடுத்து ஏஞ்சாமா.
ஏய் இவன் ஜாமானை எடுத்து இது பண்ணிட்டேன்.
எப்படி காத்தா? எப்படி காத்தா?
அந்த பாட்டு அப்படி பாடக்கூடாது.
ஆனா சொல்லுங்க காத்தா.
எஜமான் காலடி மண்ணு எடுத்து நாங்கள் எல்லாம் பொட்டு வச்சோம், எஜமானவர் சொல்லுக்குத்தான் நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டோம்.
ஆஹா ஆஹா சூப்பருங்க காத்தா.
அப்படி பாடணும். ஆ
ஒரு வருஷம் அந்த பாட்டு எனக்கு வரவே மாட்டேங்குச்சு.
ஆமா ஆமா,
ஆனா உங்க வாயில நல்லா நுழையுதுங்க ஆத்தா. பாட்டுங்க ஆத்தா.
அவனை அடிக்கா.
பாட்டு வருதுங்க ஆத்தா. சரிங்க ஆத்தா, இந்த பாட்டு கூட நீங்க கோவப்படுறீங்க வேணாம்.
ம் வேற பாட்டு.
சீர்காழி கோவிந்தராசு சங்கீத பாட்டு. அப்புச்சி பெட்டிக்கார அப்புச்சி, அந்த சூதியை பிடிங்க.
ஆ சொல்லுங்க. இப்போ எதில் பிடிக்க?
புதிய தான் பிடிச்சிருக்காரு.
சுதி சுதியா பிடிச்சி
ஆ எதில் பிடிக்க?
ஆ
கட்டையில பிடிங்க அப்புச்சி.
ஆ சரி வாங்க.
நாலரை அப்புச்சி, நாலரை
ஆமாம் வாங்க.
ம்
ஆ
வேணாம் பிச்சி, நாலரை மத்துவம்.
ஆ ஆ வாங்க.
நல்ல நோட் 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 நல்ல நோட் நோட்.
எப்படா?
பாட்டு முழுசா வரலையேடா. ஆ ஆ பாட்டை முழுசா பாடுறா.
தொகையிறாங்க. இனிமேல் பாட்டு வரும். தொகையிற முடிஞ்ச உடனே சக்கரவள்ளி கிழங்க சமஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்க சமஞ்சது எப்படி? ஒட்டகத்தை கட்டிக்கோம் கட்டியாக ஒட்டிக்கோம் வட்ட வட்ட பொட்டுக்காரி தகதுண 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 வட்ட வட்ட பொட்டுக்காரி திட்டாக்கிடதரிடம் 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 வட்ட வட்ட பொட்டுக்காரி தட்டி தகுதுண தட்டி தகுதுண தட்டி தகுதுண தட்டித்தா வட்ட வட்ட பொட்டுக்காரி வடக்கு நத்தம் வரட்டு நத்தம் வடக்கு நத்தம் வரட்டு நத்தம் வடக்கு நத்தம் வடக்கு நத்தம் தட்டித்தா வட்ட வட்ட பொட்டுக்காரி முப்பத்தாரா மச்சானா முப்பத்தாரா மச்சானா. என்னங்க என்னங்க ஆத்தா?
என் தம்பியை கொன்னுட்டியடா. ஏய் பாட்டெல்லாம் போதும், சாமான் எடுத்து வெளியில வை.
ஆத்தா நீங்க சந்தேகப்பட்டீங்கல்ல சாமியார் இருக்காண்டு உள்ள விட்டு பாருங்களேன்.
ஏ வாடா இங்க வாடா. சாமான் எடுத்து வெளில வேணா வெட்டி போயிட.
ஓயாம சாமான் சாமான் அதுக்கு ஆளுக்கு தகுந்தா தான் கொண்டு வர முடியும்.
என்ன சாமான் ரொம்ப சின்ன சின்னதா இருக்கே?
இதுக்காண்டி ரயில் தண்டவாளத்தை முடிச்சு கொண்டு வர முடியும்.
இதெல்லாம் எங்கே வாங்கின?
எனக்கு அந்த முதுகுளத்தூர் சந்தையில் மூணு பத்து ரூபா.
சரி, கத்தி புதுசா பழசா அப்பச்சிக்கு?
என்ன நானாத்தான் கேட்டேன்.
ஆ,
கடைக்காரர் சொல்லிட்டார், தம்பி மூணு தான் இருக்கு, இந்த மூணை வச்சு பொழைச்சிக்க.
அவர்கிட்டயா?
அதனால இந்த மூணு
கத்தி அப்பச்சிக்கு புதுசா பழசா?
புது கத்தி என் தம்பி வாங்கிட்டு போயிருக்காத்தா.
என்ன சொல்ற, தம்பி இருக்கானா உனக்கு?
என்னங்க எப்படி கேட்டுப்பிட்டீங்க?
தெரியாதுல, அப்போ பார்த்ததுல.
என் தம்பியை பார்க்கல. நானும் முப்பது வருஷமா கேட்குறீங்களா வாய்ப்பு என் தம்பி கேட்டு என்னைக்குனாலும் குடிமகனே
கொஞ்சமாவது கொஞ்சமாவது இறக்கம் இருக்கா?
கொஞ்ச நாள் உங்களுக்கு ஈ இறக்கும் இருக்கா?
ம், மலைக்கு எப்போ போற?
என்னைக்குனாலும் என்ன காத்தா?
அது போவான் போவான் மெதுவா போவான்.
மலைக்கு எப்போ போற?
அது போவாங்க ஆத்தா.
சரி பாப்பா, அது வரையும் காத்துக்கிட்டு இரு.
நீங்க சொல்றதை வச்சுதான் நான் போக முடியும்.
டேய் கொண்டே விடுவேன். என் தம்பி பேர் என்ன?
என் தம்பி ஆத்தா, நான் தான் ஆள் சின்ன நினைக்காதீங்க.
ம், ஆ,
என் தம்பி என்னைய காட்டில் ஒரு அடி தூக்கலானவன் வளர்த்தில.
ரொம்ப சுறுசுறுப்பான ஆளா?
ஆமாங்க ஆத்தா.
வளர்த்தியா இருப்பாரா?
என்ன ஒவ்வொரு நேரம் கிருஷ கட்டவன், பிடிவாதக்காரன், பெரிய தொன்னை பயலா இருக்கான், பெரிய எச்சிக்கலை பயலா இருக்கான், கண்ணுக்கு தெரியாததெல்லாம் கேட்கிறியான்.
ஏன்? ஆ, ஐயா, சொன்ன பேச்ச கேட்க மாட்டான் போல. கண்ணுக்கு தெரியாது என்ன கேட்குறேன்?
நடுத்தாமத்துல ஒரு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு அதுதான் வேணும்ன்றியான்.
அதுதான்னா மாவாட்டி கொடுக்க வேண்டியதானே?
உளுந்த வடை ஓட்ட வடை, அதுலயே வடையில ஓட்டை இருக்கணுமா?
ஓட்டையை நீ போடுற.
என்ன காத்தா ஓட்டை இருக்கணுமா?
ஆ ஆ,
விரல அப்படி அப்படி விரல கோர்த்துக்கிட்டு அப்படி சங்கு சங்கு சங்குன்னு சுட்டு வரான்.
அதான் சங்கத்தில் உனக்கு சுண்டுவாதம் வந்துச்சா?
அப்படிலாம் இல்லைங்க ஆத்தா.
சரி, சொன்ன பேச்சு கேட்கலனாக்கா கைத்தகட்டு தொங்க விட வேண்டியதானே? தூக்கு போட்டு தொங்க விடு.
தொங்க விட்டு பார்த்தனே, கை கை தக்குறானே,
ஆ, தீய வச்சு கொளுத்தி விட்றா.
அவன் தீய வச்சு கொண்டு அப்படி எந்திரிக்கிறானாங்க ஆத்தா.
விளக்க மத்த கொண்டே அட்டிங்கிறேன்.
நாலா மூணை கத்திரிக்கிறானே வெட்டி பூச்சி மாதிரி.
என்னதான் முடிவு பண்ணலாம்ங்கிறது?
செங்கற்களை கூட அடிச்சு நச்சு நச்சுன்னு பார்த்தேன், கோபால் பல்பொடி மாதிரி நொறுக்குறியான்.
ஆ, அப்ப யாரு பேச்சுக்கும் அடங்க மாட்டானா?
எனக்கு அடங்குற மாதிரி தெரியல.
சரி,
ஒருவேளை உங்களுக்கு அடங்கினாலும் அடங்கலாம்,
இங்க கூட்டி கொண்டாந்து விடுங்கிறேன் நான்.
உங்க கை ராசி. சரிங்க ஆத்தா, வேலை செய்வாங்க ஆத்தா.
ம், துண்டை விரி,
இல்லைங்க பச்சி ஆத்தா, நான் வேலை செய்யறேங்க ஆத்தா.
துண்டை விரி.
எனக்கு கூலி வாங்கி கொடுத்துருங்க ஆத்தா.
ஆமாம், அப்பச்சியெல்லாம் கொண்டாந்து கூலிக்கு கூ ஆமாம், கூலி பையனுக்கு கூலி போடுங்க முதல்ல. நல்லா விரிப்ப.
கூலி கட்டி போயிடணும்.
கொண்டாந்து போடுங்க. நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வாங்க.
என்ன இப்படி உள்ள இருந்து வெளியில வரவே மாட்டேங்குது யாருக்கு?
அது அது சாத்திரம் சாத்திரம் போட்டாங்கன்னு போடுங்க.
ஐயா மீசக்கார ஐயா, நூறு ரூபா கொண்டாந்து போடுங்க முதல்ல.
அப்புச்சி மாறில
ஏய் ஏய் ஒழுங்கா பேசுற, சத்தம் இல்லாம பேசு. ஆ கொண்டாந்து போடுங்க போடுங்க. இங்க வாங்க, காசு எடுங்க முதல்ல பையில இருந்து.
அப்புச்சி மாறில ஆத்தா மாறில வீதி வர உறவு, வீடு வர மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரைக்கும் இந்த குடிமை நான் தான்.
ஆமா ம்
இருக்கிறத போடுங்க, இல்லை எனக்கு பத்து ரூபாய் போட்டு கூட நான் அறுபது ரூபாய் எடுத்து போய் டீ சாப்பிட்டுவாங்க.
வாங்க. ப்ளூ கலர் சட்டை தம்பி, வெள்ளை கலர் சட்டை, ப்ளூ கலர் சட்டையெல்லாம் வாங்க, வந்து போடுங்க முதல்ல.
ஆ
காசை கொண்டாந்து போடுங்க முதல்ல. ம் எடுங்க பைக்கில் இருந்து.
ஆத்தா
ஐநூறு ஆயிரம் தான் தெரியுது. அப்புறம் என்ன?
ஆத்தா மரம்ல கூலி இல்லைன்னு ஒன்று கவலைப்பட வேணாம்.
ம் ஏய்
தோடு மூக்குத்தி கூட கழட்டி போடுங்க. போடுங்க அப்படி, எதனாலும் போடுங்க அப்படி.
ஆ ஆமாம் ஆமாம் போடுப்பா.
ஆத்தா குளிக்கிறேங்க ஆத்தா.
குளுக்கு
பன்னீர் ஆறு மாசம் அரண்மனைக்கு வேலைக்கு வரீங்களா, தண்ணி செப்டிக்காக கிடக்குங்க ஆத்தா.
என்கிட்ட விட்டுரு.
குளிக்கிற ஆத்தா.
ஆ ம்
அப்பச்சி ஏ விட்டி விட்டி ஏ நான் அப்படி செய்வேன். மூணை சாப்பிட்டு பேசாம மூளையில முடக்கொண்டியானா ஆறை சாப்பிட்டு ஆவியூர் பைபாஸ் ரோட்டை அளந்தா விடுவாங்களா?
ஆ விட மாட்டாங்கல்ல.
பொட்டுன்னு போட்டு போயிட்டாங்க.
ஆ
அப்பச்சி போன வேற கனவு கொஞ்சம் மாறியா கண்டேன். ஏன் காத்தா ஏன் காத்தா உங்களுக்கு குளுக்கணும் பிடிக்காது?
என் கனவுலையும் இவர் தான் அடிக்கடி வர்றாரு. என்ன ஏன்னா குளுக்குனா பிடிக்காது.
அப்ப நீங்க வார்த்தை மனசு வாங்கி குளுக்கணும் பண்ணிடு.
ஏழை அத்தியை போட்டு சேவிங் பண்ற எடுவட்ட.
அப்பச்சி
ஆ
புளிச்சட்டி புளிச்சட்டி புளிச்சட்டி
வாடி அடிக்குது.
புளிச்சட்டி செக்கா பண்ணி பாத்துங்க.
அங்கிட்டு திரும்ப
அப்பச்சி
கரிசட்டி கரிசட்டி.
அங்கிட்டு தெரியலையா? அப்பச்சி கரிச்சட்டி. நான் ஒரு லூசு பையன், இத போய் கரிச்சட்டின்ற இது பெரிய வடச்சட்டியா இருக்கு.
டேய் கொண்டே முடியும் எனக்கு எடுவட்ட பையன். பண்றா எப்பதான்டா பண்ணுவ?
என்ன காத்தா
எப்பதான் பண்ணுவ?
அவசரப்படாதீங்க.
நீங்க சரின்னு சொல்லிட்டீங்கன்னா பண்ணிடுவேன்.
பார்த்து மெதுவா பண்ணணும், வலிக்காம வலிக்காம அது பண்ணணும்.
காத்தா ஏற்கனவே நீங்க செய்யும் போது பார்த்துருக்கீங்கல்ல?
டேய் ஒரு முடி இருக்கக்கூடாது, சுத்தமா எடுத்துடணும்.
என்ன காத்தா அதுக்கு உங்ககிட்ட கை வர வந்து
ஒரு முடி இருக்கக்கூடாது. செஞ்சிட்டியாடா?
ஆத்தா வேலை வேலை செய்யும்போது பாருங்க.
என்ன
அப்புறம் என்ன செய்வேன், செஞ்ச பிற்பாடு நான் பார்க்கல குடிமாங்கன்னு மறுபடியும் செய்யறான்.
ஆ பாக்குறேன்,
எனக்கு ஓயாம செஞ்சா வலி.
செய்யடா பாக்குறேன்.
ஆத்தா
இந்த வாழை எதுக்கு தான் வச்சிருக்கிற? இந்த வாழை எதுக்கு தான் வச்சிருக்காரு?
தெரியலையே.
பழுப்பு
எடுத்துக்கிட்டு வாழை தெருவியா அப்படி என்னமோ போச்சு காமிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க.
அங்க
அங்கிட்டு செய்யுங்க.
அத்தா
இப்ப பாரு, இப்ப வாள் இப்ப இங்க இல்லைன்னா வாள் இங்க ஏறிடும் பாரு.
அப்ஜி அப்ஜி கையை திரும்பி அப்ஜி. அப்ஜி கொஞ்சம் நல்லா இருங்க அப்ஜி, கொஞ்சம் கிட்ட இருங்க அப்ஜி. அண்ணா கொஞ்சம் அப்ஜி, நீங்க யார் பேச்ச கேட்டாலும் கே கேட்குறீங்களா கேட்கலையா?
சரி, எதுக்குடா ஓம் பேச்ச கேட்கணுமா?
இந்த இடத்துல என் பேச்ச கேட்டுதான் ஆகணும். இங்கிட்டு திரும்பணும், இங்கிட்டு திரும்பணும், இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு அண்ணாருன்னா அண்ணாருன்னு.
ஓம்
ஏன்னா கத்தி பட்டும்லங்க.
நீ பேசாம இருக்க.
ஆமா ஆமா, அண்ணாருங்க, அண்ணார சொன்னா அண்ணா.
நீங்க ஏன் சும்மா இரு, தள்ளி விட்டுறாத.
என்ன என்ன கத்தி தானே போட போறோம், அண்ணாருங்க.
அத்தா
அதுக்கு மட்டும் ஆண் அண்ணாந்தீங்கல்ல,
அத்தா அப்ஜி
அப்படியே மேல எடுத்துட்டீங்களடா.
என்னங்க அத்தா? அப்ஜி நீங்க போருக்கு போயிட்டு அப்ஜி வெள்ளரில் வெட்டி வீழ்த்தி வெட்டி வெட்டி அப்ஜி அருமையில வீரக்குடி மேல இருக்க அப்ஜி வருவாங்க அப்ஜி.
தேவையில்லை.
சோழ விதைக்கையில.
சண்டைக்கு போறேன் அடி கண்மணியே, செய்க விடை தர வேணுமடி.
சண்டைக்கு போகலே என்னுடைய ஆசை மன்னா மன்னவாரே, அத்தான் சண்டைக்கு போங்கலே மன்னவரே, வெற்றியுடன் திரும்பி வர வேணும் அம்மா, வெற்றியுடன் திரும்பி வர வேண்டும் அம்மா.
தங்க நல்ல ஒரு கண்ணே வெள்ளையமா, தங்க நல்ல ஒரு தமிழரே, தாகத்துக்கு தண்ணீர் கொண்டு பாடி.
தங்கா நல்ல ஒரு டமுலாரிலே தாகத்துக்கு தண்ணி கொண்டு வாரே.
போருக்கு போறேனடி வெள்ளையம்மா, கண்ணே வெள்ளையம்மா,
அத்தான்
போருக்கு போறேனடி கண்மணியே, போக விடை தர வேணுமடி.
அப்படியே சென்று வருக என்பதையே சேர்த்து வைத்திருக்கிறாரா.
பொறுக்கு போக
சென்று வருகிற கண்மணியே திருவிருடு பயிர்விளை
பொறுக்கு போக வேணையோ
போகி பாரு கண்மணிக்கு போர் சுமந்து பயிர்விளை.
சென்று வாங்க, சென்று வெற்றியோடு வாருங்கள்.
கண்ணே வேணுமா, சென்று வந்து வேணுமா.